இது ஒரு பொண்டாட்டி இல்லன்னா பண்ணிக்கலாம் ஆல் எல்லாம் நாளைக்கு போலீஸ் கேஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா என் பொண்டாட்டி இதால தான் என்ன அடிச்சா அப்படின்னு ஆதாரம் கட்ட வேண்டாம் இந்திரா இங்க உருட்டு கட்ட வச்சிருந்த பாத்தியா என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு தான் கட்டையை தேடுறா வாத்தியார எந்த நேரத்திலையும் என் பொண்டாட்டியால என் உயிருக்கு ஆபத்து வரலாம் எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வைய இன்னைக்கு ஒன் நைட் நான் தப்பிச்சுக்கிட்டா போதும் நாளையில இருந்து நான் ஆபீஸ்லயே படுத்து தூங்கிடுவேன் அந்த பொம்பளை ரவுடி தெரிந்து என்ன நீ காப்பாத்து காப்பாத்து

செருப்பு கட்டி நாலு போடு போட்டு வேலை வாங்குறதுக்கு துப்பு இல்ல உங்களுக்கு எல்லாம் வேலைக்காரி ஒரு கேடா வேலைக்காரியா நீங்க எல்லாம் என் பிள்ளைங்கன்னு சொல்லிக்க எனக்கு வெக்கமா இருக்குடா கொஞ்சம் இப்படி ஹெல்ப் பண்ணேம்மா பண்றேனே என்னாச்சுமா ஸ்டெலா கட்டிடுச்சு இப்ப எப்படிமா இருக்கு அப்பா கொஞ்ச நேரத்துல நான் பதறி போயிட்டேன்

உம் உம் கிரிஜா உங்க வீட்டுக்காரருக்கு கொழுப்பு பத்தியா, அவ்வளோ கூப்பிட்டு முதுகு தேய்க்க சொல்றாரு வீட் அக்கா எறமாட்டே யார் கழுவினா என்ன அதுவும் சரிதான் ஸ்டெல்லா கண்ணே. ஏ என்ன இன்னும் கொஞ்சம் இரு வரேன். இப்படி வந்து தலைக்கு தண்ணி ஊத்திட்டு போமா ஆஹ் டாடி இவங்க யார் டாடி இவங்க தான் இனிமே உங்ககெல்லாம் மம்மி. அப்ப நம்ம மम्मी அது டമ്മി நான் புருஷندي ஆ ஸ்டெல ஏ அந்த ஃபைல கொஞ்சம் கொடு இல்லங்க மாத்திர சாப்பிடும் போறீங்களே ஆஹா வரும்போது என்ன வாங்கிட்டு வரது ஐயோ அது வெடிக்கும் நான் உனக்கு குண்டில்லாத மல்லி வாங்கிட்டு வரேன் ஒரே ஒரு முறை அந்த சிரிப்ப சிரி இந்த புன்னகை என்ன விலை உன் இதையும் சொன்னு நான் போயிட்டு வரமா டே பசங்களா மம்மிக்கு டாட்டா சொல்லுங்க என்னிக்கு இது என்ன கேள்வி நான் சொல்றது இந்த ஒரிஜினல் மம்மிக்கு

கேஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படியா அந்த லெட்டரை பாத்து கொண்டிருந்தீ நீ எதுக்காக என்ன கூப்பிட்டே பேர் புரிஞ்சிக்கிட்ட உன் पर्सனாலிட்டி வெச்சு என்ன கவுத்துட்ட ஸ்டெல்லா இது தர மாதிரி மொலமொல மொல இருக்கு முகம் திங்கள் வாய் செவாய் மூக்கு புதன் மொத்தத்தில் ஒரு வாரம் இது என் பொண்டாட்டி எனக்கு போட்டது நான் உனக்கு அன்படிப்பா போடுறேன் எப்படி இருக்கு ஸ்டெல்லா ஐயோ இந்த போதத்துக்கே இப்போதான் அழகு ஸ்டெல்லா இந்த விஷயத்துல நீ தான் எனக்கு குருநாதர் சீக்கிரம் டைம் இஸ் கோல்டா ஏன் ஸ்டெல்லாக லெட்டர் யார் கையில வீட்டு வாசல்ல கிடந்துச்சு நல்ல நேரம் நான் எடுத்தேன் தவறி போய் என் பொண்டாட்டி கையில் கிடைச்சிருந்தது பேப்பரை கிளிக்கிற மாதிரி என்ன பீஸ் பீஸா கிழிச்சிருப்பா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்து வரம்னு சொல்லுவாங்க ஆனா எனக்கு கிடைச்ச பொண்டாட்டி இருக்காளே பொம்பளை ரவுடி அவளை நான் டைவர்ஸ் பண்றேன் ஓ என்ன இது வந்துகிட்டே இருக்கு என் புண்டாடியுடைய கல்யாண புடவைய எடுத்துக்கின்னு வந்திருக்காங்க இது நீ போத்திக்க உனக்கு தான் இது ஹெடுப்பாக இருக்கும் இனிமே நீ தான் என் தேவா ஆ என் புண்ணாடி வந்துவிட்டாளா வேறே யாராவது இருக்குமா என்ன சார் இந்த லாட்ஜில் ஒரே தொல்லையா இருக்கு ஆமாம் சார் ஒரே டிஸ்டர்பன்ஸ் இல்ல